தென்காசி மாவட்டத்தில் பேரூராட்சியாக இருந்த சுரண்டை தற்போது நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளதால் அசுரவேகத்தில் வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக சுரண்டை சங்கரன்கோவில் முதன்மைச் சாலையில் 1 கிலோமீட்டர் தொலைவுக்கு வண்ண விளக்குகள், மின்கோபுர விளக்குகள் ஒளிர்கின்றன. அரிசி ஆலைகளுக்கு கொண்டு செல்வதற்காக விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகள் விருதுநகர் தொடர்வண்டி நிலையத்தில் வந்திறங்கின. அவற்றை கொண்டு செல்ல நுகர்பொருள் வாணிபக் கழக கிடங்கு அலுவலர்கள் வராததால் நெல் மூட்டைகள் அனைத்தும் மழையில் நனைந்து சேதமடைந்துள்ளன. கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்செட்டி அருகே ஒற்றை யானை சற்றும் நகராமல் ஒரு மணி நேரத்துக்கும் மேலாக நின்று கொண்டிருந்ததால் செய்வதறியாது திகைத்த ஊர்தி ஓட்டிகள் நீண்ட நேரம் காத்திருந்தனர். யானை காட்டுக்குள் சென்ற பின்னரே அவர்கள் பயணத்தை தொடர முடிந்தது. இதேபோல் மேட்டுப்பாளையம் அருகே குருந்தமலை அடிவாரப் பகுதியில் யானைகள் நடமாடியதால் அந்த பகுதியை கடந்து செல்ல முடியாமல் பொதுமக்கள் தவித்தனர். தமிழக அரசின் வேர்களை தேடி திட்டத்தின் கீழ் தமிழகம் வந்துள்ள வெளிநாட்டு தமிழ் வம்சாவளி மாணவர்கள் கோவில்பட்டியில் உள்ள கரிசல் இலக்கிய தந்தை கி. ராஜநாராயணனின் நினைவரங்கத்தை பார்வையிட்டனர். கீராவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய வேர்களை தேடி குழுவினருக்கு கரிசல் இலக்கிய பெருமைகள் குறித்து எழுத்தாளர் சோ. தர்மன் எடுத்துரைத்தார். திருத்தணியில் அரசு பேருந்தில் அட்டகாசம் செய்த பள்ளி மாணவர்களை பயணிகள் தட்டி கேட்டுள்ளனர். அவர்களை மாணவர்கள் அநாகரிக வார்த்தைகளால் திட்டியுள்ளனர். இதையடுத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் அருகே பேருந்தை ஓட்டுநர் நிறுத்தினார். இதனால் அச்சமடைந்த பள்ளி மாணவர்கள் பேருந்திலிருந்து இறங்கி ஓட்டம் பிடித்தனர். மாற்றுத்திறனாளி குழந்தைகளாலும் சாதிக்க முடியும் என்பதை மெய்ப்பிக்கும் வகையில் ராமேஸ்வரம் முதல் சென்னை மெரினா வரை 604 கிலோமீட்டர் தொடர் நீச்சல் பயணத்தை 15 பேர் மேற்கொண்டுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியை வந்தடைந்த மாணவர் குழுவில் 11 வயது மாணவர் சித்தார்த் என்பவரும் இடம்பெற்றுள்ளார். இதேபோல் முற்றிலும் பார்வை திறனற்ற லட்சயகுமார் என்ற மாணவரும் தொடர் நீச்சல் போட்டியில் பங்கேற்றிருக்கிறார். நியாய விலைக் கடைகளில் துவரம்பருப்பு, பாமாயில் வழங்குவதில் ஏற்பட்டுள்ள பற்றாக்குறை 10 நாட்களில் சரியாகிவிடும் என நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் கூடுதல் தலைமைச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். ஆனால் இம்மாத இறுதியில்தான் பிரச்சினை முழுமையாக தீரும் என்றும் அவர் விளக்கமளித்தார்.